வணக்கம் மக்களே, இன்றைக்கு என்ன பார்க்க போகிறோம்னு சொன்னால் தோட்டம் தோட்டத்தை பற்றி தான் பார்க்க போகிறோம். என்னென்னா இன்றைக்கு மிளகா பிடுங்க போகிறோம். மிளகாவில் நிறைய காய்ச்சிருக்குது. அதோட பீட்ரூட்டும் காய்ச்சிருக்கு. பீட்ரூட்டு பிடுங்க போகிறோம். அதோட கண்டெல்லாம் கொஞ்சம் இந்த வருஷம் பெருசாக எழுப்பம் இல்லை. பட் இங்கே பார்த்தீங்கன்னா சூரியகாந்தி தான் நிரம்பி கொண்டு வருது. மூணு சூரியகாந்தி என்னென்னு வருது, ஒவ்வொரு வருஷம் வருது. இந்த கத்திரிக்காண்டெல்லாம் பழுதாக போச்சுது, என்னன்னு எனக்கு தெரியல. இந்த வெதர் பிரச்சனை கிடையாது. அதனால் நான் பிடுங்க மிளகா பிடுங்க போகிறோம், பார்ப்பாங்க. மிளகா நிறைய காய்ச்சிருக்கு, அதை பற்றி பார்ப்பாங்க. பார்த்தீங்கன்னா மிளகா கண் மிளகா கண்டில் நிறைய காய்ச்சிருக்குது. மிளகா கண்டு மட்டும்தான் காய்ச்சிருக்கு பெருசாக. மற்ற ஒன்றும் இந்த வருஷம் பெருசாக இல்லை. மிளகா கண்டா நிறைய ஒரு தொகை மிளகா காய்ச்சிருக்குது. இது வந்து எங்களோட உரப்பு மிளகா. இந்த வருஷம் ஒரு பிரியோசனம் இல்லை, மிளகா மட்டும்தான் பிரியோசனமாக இருக்குது. மற்றது பார்த்தீங்கன்னா
ஒரு ம்.
இதில் பார்த்தீங்கன்னா ரெண்டு விதமான மிளகா கண்டு இருக்குது. இது வந்து ஒரு வித்தியாசமான மிளகாய், நீள மிளகாயாக இருக்குது, தெரியும். இது நீள மிளகாய் இருக்குது. இது வந்து சின்ன கண்டு தான், ஆனால் அதில் நிறைய மிளகாய் இருக்குது. இதையும் பார்த்தீங்கன்னா தெரியும். இது சரியான உரைப்பு உரைப்பு மிளகாய் இந்த மிளகாய். இப்போ அதை பிடுங்க போகிறோம் நாங்கள். இதுவெல்லாம் கொஞ்சம் வேலை காய்ச்சது. அப்போ இதை பிடுங்குவோம் நாங்கள். இப்போ பார்த்தீங்கன்னா சரி, இந்த மிளகாய் பாருங்கள், இந்த நீள நீளத்தை, இந்த பெரிய நீள மிளகா சரியான உரைப்பு. இது உரைப்பு. இதோட இதோட இந்த மிளகாய் விட இந்த சின்ன மிளகா ஆள் சரியான உரைப்பாக இருக்கும். இந்த மிளகாய் வந்து பெரிய மிளகாய் வராங்க பாருங்க, பெரிய பெரிய மிளகாய். இது வந்து சின்ன மிளகாய். பிடுங்க இப்படி கொப்போட பிடிங்க விட்டால் எல்லாம் கொப்பு உடைஞ்சி வச்சுங்க. அரை தான் கொப்பு புண்ணாயிடுச்சு. இப்போ இதில் பார்த்தீங்கன்னா பீட்ரூட்டும் ஓ பீட்ரூட்டும் பார்த்தீங்கன்னா இதாகிட்டுது. இந்த இலையும் வறக்கலாம்னு நினைக்கிறேன். நாங்கள் வறக்கிற இல்லை. வீட்டு நல்லா நல்லா வீட்டில் வந்துருக்குது. இதே மாதிரி பீட்ரூட் நிற்கிது. இதே நிற்கி பீட்ரூட், அங்கே நிற்கி பீட்ரூட். இது கொஞ்சம் சின்ன இருக்குது பீட்ரூட். இது ரெண்டும் காணும் இப்போ எங்களுக்கு. மற்றது கத்திரி கண்டு எல்லாம் வாடி போச்சு. இந்த கண்டு இப்படி வாடி இப்போ நிற்கிது, என்னென்னு தெரியல எனக்கு. அதோட நானும் விட்டுட்டேன் ஒன்றும் செய்யாமல். ஆனால் காய்ச்சி இருக்குது, ஒன்றும் செய்யலை. அது இது ஃபுல்லாக உருளைக்கிழங்கு கிடக்குது. இல்லை கோவாவும் முத்திட்டுது. கோவா பார்த்தீங்கன்னா தெரியும், கோவா முத்தி ஒன்று வந்துட்டுது. வெங்காயமும் பெருசாக வந்துட்டுது. வெங்காயத்தையும் பிடுங்கலாம். இது பார்த்தீங்கன்னா பெரிய எண்ணெய் தக்காளி. இதில் இருந்தது அம்மா பிடுங்கிட்டா விட பெருசாக இருந்தது. அதுக்குள்ளே பெரிய எண்ணெய் தக்காளி நிற்கிது. இதுக்குள்ளேயும் அதான் காய்க்குது. அது மூன்று நாள் பிடுங்கி ஆச்சு. இப்போ கொஞ்சம் தான் இருக்குது. இதில் பார்த்தீங்கன்னா ஒரு கீரை நிற்கிது. இந்த விதைக்கு விட்டுருக்குது. நல்ல செழிப்பாக நிற்குது கண்டு.
இந்த போஞ்சி இதில் நிற்கிறெல்லாம் போஞ்சி போஞ்சி பார்த்தீங்கன்னா எல்லாம் காய்ச்சிட்டு இப்போ திருப்பி பூக்குதனி திருப்பி காய்க்கும். காய்ச்சதே பிடுங்க கிடக்கு நிறைய பிடுங்குற பிடுங்கி சாப்பிட்றதுக்கு ஆட்கள்லாம் நல்லா விட்டுட்டோம். என்ன செய்ய தெரியாமல். இதில் பார்த்தீங்கன்னா சூரியகாந்தியும் பூத்துருக்குது. முதல் தான் பூத்துருக்கு முதல் பூ. இது நாங்கள் வைக்கிறதுல இப்படி இதுலேயே முளைச்சி இதுலேயே காய்ச்சி இதுலேயே கொட்டி இதுலேயே திருப்பி திருப்பி முளைச்சோன்னு இருக்குது. இல்லாமல் மூணு வருஷமாக தொடர்ந்து இதுலேயே ஒரு கண்டு வளர்ந்துட்டு இருக்குது. இதில் பார்த்தீங்கன்னா இது பூசணி கண்டு. பூசணி கண்டில் இந்த வருஷம் பெருசாக காய்க்கையில் இதுக்கு ஒரு காண்டு காய்ச்சிருக்குது. நீங்கள் பெருசாக வரும், இது பெரிய காயாக வரும். இந்த இங்கேயும் ஒரு காண்டு இப்போ தான் காய்க்குது. காய்க்க வலிக்கிட்டால் நிறைய காய்க்கும். ஆனால் கொஞ்சம் லேட் ஆகிட்டு நீ நீ நான் நெக்கையில் எல்லாம் இதாக வருமென்னு சொல்லி ஏதோ நிற்கிற அளவுக்கு பிடுங்கி விட்டா சரி. காய்க்கிறத பிடுங்கினா சரி. மிளகா தான் இந்த முறை நல்லா வந்திருக்குது. மற்றபடி ஒரு கண்டும் பெருசாக அளவு இல்லை. கத்திரி கண்டெல்லாம் வீணாவே போச்சு. தக்காளி கண்டெல்லாம் கருகிய போச்சு. இதில் பார்த்தீங்கன்னா நான் சாடிக்குள்ளே கொஞ்சம் கீரை வச்சு விட்டேன். ஏன்டா அதில் முளைக்குது இல்லை, சாடிக்கு வச்சா நல்லா செழி செழிச்சு நல்லா முளைச்சி நிற்கிது. இது இப்போ நீங்கள் சாமி குடிக்கிற மாதிரி தான் முளைச்சி நிற்கிது. ஓகே, இந்த இதோட இந்த வீடியோ நான் முடிக்கிறேன். நீங்கள் எனக்கு மேலும் மேலும் சப்போர்ட் பண்ணுங்கள். நான் வேறு வேறு வீடியோ போடணும். நீங்கள் எனக்கு அதுக்கு சப்போர்ட் பண்ணால் தான் நானும் வீடியோ செய்ய எனக்கு ஆசையாக இருக்கும். ஓகே, லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறந்துடாமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். ஓகே, பாய்.